என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை இப்போதுதானே சிறிது சிறிதாக நீ புரிந்து கொள்ள தொடங்கியுள்ளாய். இனி எல்லாமே உனக்கு சரியாக தெளிவாக புரிய வரும். அதை உனக்கு புரிய வைப்பதற்காகவும் உன்னுடைய வாழ்வில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை நல்லபடியாக முன்னின்று நானே நடத்தி கொடுப்பதற்காகவும் தான் உன் வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கின்றேன். நீ என்னை உள்ளே அழைப்பாய், வாங்கள் அப்பா என்று நீ நம்பிக்கையோடு என்னை அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையோடுதான் நான் உனக்காக உன் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்று நான் எதற்காக சொன்னேன் தெரியுமா? இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது ஒன்றுமே இல்லாத தூசி போல காற்றோடு காற்றாய் பறந்து செல்லப் போகின்றது என்பதை நான் மட்டும்தானே அறிவேன். எல்லாம் உன் வாழ்வில் சரியாகப் போகின்றது. உன் துன்பங்கள் எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து நான் துரத்தி அடிக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களை சுக்குநூறாக உடைத்தெறியப் போகின்றேன் என் செல்லமே. உன்னை தள்ளிவிடுவதிலும் தோற்கடிப்பதிலும் மற்றவர்கள் வலிமையானவர்களாக இருந்தால் கீழே விழுந்த அடுத்த நொடியே மீண்டும் எழுந்து நிற்பதில் நான் தான் வலிமையானவன். நான் மீண்டும் எதற்கும் முயற்சி செய்ய தயங்க மாட்டேன் என்பதை மற்றவர்களுக்கு நிரூபிப்பதற்கு நீ தயாராக இரு என் தங்கமே. உன்னிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த மிகப்பெரிய சொத்து என்னவென்று தெரியுமா? உன் மனம்தான் அது. உன் மனதை மட்டும் நீ சிறப்பாக பயிற்றுவித்தால் போதும், ஏராளமான அளவில்லாத சொத்தை உன்னால் உருவாக்க முடியும். செல்வம் பல பெற்று சந்தோஷங்கள் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். அதை நானே உனக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்து காத்திருக்கின்றேன். நீ எப்போதுமே பல நேரங்களில் யார் பேசுவதையும் கேட்பதும் இல்லை, அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று முழுவதுமாக கேட்பதும் இல்லை. உன்னுடைய முறை எப்போது வரும், நீ எப்போது பதில் சொல்லலாம் என்று உன்னுடைய கவனம் முழுவதும் நீ பேசுவதில் தான் இருக்கின்றது. அது சரி கிடையாது என் செல்லமே. மற்றவர்கள் பேசும்போது காது கொடுத்து கேட்க ஆரம்பி. நீ பேசுவதை விட கேட்பதுதான் சிறந்தது. நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகத்தானே மாறப்போகின்றாய். நீ எதை கேட்கின்றாயோ அதுதான் உன் வாழ்விலும் நடக்கும். நீ நல்லதை கேட்க பழகு, உன்னுடன் நல்ல உறவுகளை வைத்துக் கொள்ள பழகு. உன் மனம் முழுவதிலும் நீ எதை கற்பனை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் உன்னுடன் துணையாக வந்து சேரும் என்பதை மறவாதே. உன் வாழ்வில் எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போது உன் வீடு தேடி வந்துள்ளேன். நீ படும் அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நான் சரி செய்ய துணிந்து வந்து விட்டேன் என் செல்லமே. உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி ஒரு சிலர் உன்னை தவறு செய்ய வைக்கிறார்கள். ஆனால் நீயும் உன்னுடைய அறியாமையால் மற்றவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகு அதனால் வரும் துன்பத்தில் சிக்கி கண்ணீர் வடிக்கின்றாய். நான் சொல்வதை பொறுமையாக கேள் செல்லமே.
ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் நாம் இப்படி செய்தால் யாரும் பாதிக்கப்படுவார்களா என்று சிந்தனை செய். உனக்கான செயலை நான் தொடர்ந்து உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான அறிவும் அருளுரையும் ஆசீர்வாதமும் எப்போதும் என்னால் கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் நீதான் அதை இன்னும் முழுமையாக உணராமல் இருக்கின்றாய். நித்தமும் உனக்கான பதிவுகளை நான் சொல்லிக் கொண்டிருப்பதை நீ ஏன் முழுவதுமாக கேட்க மறுக்கின்றாய்? உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. தேவையில்லாமல் எதற்கும் ஆசைப்பட்டு தவறு செய்ய நினைக்காதே என் செல்லமே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஒருபோதும் ஏமாற்றமாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் எதிர்பார்ப்பு மட்டும் உனக்கு உண்மையானதாகவும் உன்னுடைய நேர்மைக்காகவும் இருந்தால் நிச்சயம் அத்தனையையும் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதாக இருக்கும். நீ அமைதியாக இருப்பது போல இருப்பதும் ஒரு வகையான நல்ல குணம்தான். உன்னால் அடுத்தவர்களை கட்டுப்படுத்தி நீ ஜெயிப்பதை விட உன் மனதை நீயே கட்டுப்படுத்தி அதன் பிறகு இந்த உலகத்தை வெல்லப்பார். எல்லாம் சரியாகும். நிச்சயம் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடந்து முடியும். நல்ல குணங்களை எப்போதும் உன் கைப்பிடியில் வைத்துக் கொள்ளின் செல்லமே. கண்டிப்பாக உன் வாழ்வில் மிகச்சிறந்த அற்புதங்களை நான் செய்வேன். பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை சரியாக கவனித்துக் கொண்டு நடக்கும் எல்லா விஷயங்களும் நன்மைக்கு என்று நினைத்துக் கொண்டு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். உன்னால் முடிந்தால் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்ய முயற்சி செய். இதன் மூலமாகவே உன் வாழ்க்கையை நிச்சயம் அர்த்தமுள்ளதாக மாற்றுவாய். வலிமையும் நலனும் செல்வ வளமும் பெற்று நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வாய். ஏனென்றால் இந்த அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எதிர்பார்த்தால் ஏமாற்றம் ஏற்படும் என்று தெரிந்தும் அன்பை எதிர்பார்த்து காத்திருப்பதே வாழ்க்கை. உன்னுடைய அன்பினை மதிப்பவர்களிடம் அன்பாயிரு. எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு கொடுக்காதே. உன்னுடைய அன்பினை உதாசீனப்படுத்தி சென்றவர்களை தேடி ஒருபோதும் நீ அலையாதே. அவர்களை கனவில் கூட நினைத்து பார்க்காதே. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. நீ சொல்ல மறந்த அன்பு, உறவு, நட்பு, நன்றி, மன்னிப்பு இவையெல்லாம் இன்றே சொல்லிவிடு. நாளைய நொடிகள் நல்லதாகவே தொடங்கும். தான் சொல்வதே சரி என்று வாதாடுபவர்கள் உறவுகளை இழக்க நினைப்பவர்கள். பல வகையான கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் மௌனமே சிறந்த பதில். பேசாமல் கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் உறவுகளை வெல்ல நினைப்பவர்கள். நீ வெல்பவரா இழப்பவரா என்கின்ற முடிவு உன்னுடைய கைகளில் இருக்கின்றது. நீ தேவைப்படாதவரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன்னுடைய தேவைகள் வேண்டுமெனில் உடனே உன்னுடைய புகழை பாடுவார்கள். அந்த புகழில் என்றும் மயங்காமலிரு. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்போது உதவி தேவைப்படுகிறதோ அப்போது அவர்களை நீ ஒதுக்கிவிடு. அவர்களுடைய வழியிலேயே அவர்களுக்கான பாடங்களை நீ கற்றுக்கொடு. எது உன்னிடத்தில் நிலைக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகிப் போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன்னை நேசிக்க யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ பிறப்பதற்கு முன்பே உன்னுடைய தந்தை உன்னை நேசிக்க தொடங்கிவிட்டார் என்பதை மறந்து விடாதே. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை வெறுப்பர், சிலர் உன்னை நேசிப்பர். எதற்கும் கவலைப்படாதே. இதுதான் வாழ்க்கை. நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனைகள், உயர்ந்த எண்ணங்கள் உன்னை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். குழந்தையே, எதையும் பேசும் முன்பாக கவனமாக பேசு. பேசிய பின் வருந்தி எந்த பயனும் இல்லை. என் குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு வாழ பழகு.